தந்தை, மகன், தூய ஆவியினுடைய அருளும் ஆசீரும் உங்கள் ஒவ்வொருவரோடும் நிறைவாக இருப்பதாக. இன்றைய இந்த நாளிலே அன்னையாம் திரு அவையானது புனித இஞ்ஞாசியார் அந்தியோக்கு அவருடைய நினைவு நாளை கொண்டாடுகின்றது. தூய இஞ்ஞாசியார் நான்காவது நற்செய்தியாளராகிய இயேசுனுடைய அன்பு சீடராகிய தூய யோவானுடைய சீடராக இருந்தவர். இவர் புனித பேதுருவினால் ஆயராக அபிஷேகம் செய்யப்பட்டவர். இவர் 40 ஆண்டுகள் அந்தியோக்கு மறை மாநிலத்தை ஆட்சி செய்தவராக இருக்கின்றார். இவர் சிவன்னாவில் உள்ள கத்தோலிக்கர்கள் நற்கருணை இயேசுனுடைய தசை என்பதை அவர்கள் உணராமல் வாழ்ந்து வந்த காலத்திலே நற்கருணை இயேசுனுடைய சதை என்பதை விசுவாசபூர்வமாக மக்களுக்கு எடுத்துச் சொன்னவராக இருக்கின்றார். இவர் ராஜன் என்ற மன்னனுடைய கொடுங்கோல் ஆட்சியிலே சிங்கங்களுக்கு இரையாக போடப்பட்டு இறந்தவராக இருக்கின்றார். மறைசாட்சியாக மரித்தவராக இருக்கின்றார். ஒரு முறை ராஜன் அரசன் நீர் யார் என்று கேட்ட பொழுது இவர் சொன்னார், நான் கிறிஸ்துவை என்னுள் சுமந்து செல்கின்றேன் என்று துணிவோடு சொன்னார். சிங்கங்கள் பட்டினியாக இருக்கின்ற சிங்கங்களுக்கு உணவாக போடுகின்ற பொழுது நான் கிறிஸ்துவுக்காக என்னுடைய குருதியை சிந்துகின்றேன் என்று சொல்லி மறைசாட்சியாக தன்னுடைய இரத்தத்தை சிந்தி கிறிஸ்துவுக்கு சாட்சியானார். ஆகவேதான் அந்த புனிதருடைய வாழ்க்கையிலே நாங்களும் பங்கெடுப்பவர்களாக, அவருடைய வாழ்க்கையை பின்தொடரும் உள்ளங்களாக, இறைவனுக்கு சாட்சி பகரும் உள்ளங்களாக எங்களை நாங்கள் மாற்றி வாழ வேண்டும். இன்றைய இந்த நாளிலே ஆண்டவராகிய கிறிஸ்து எங்களுக்கு சொல்லுகின்ற வார்த்தைகள், உடலை கொல்வதை அன்றி வேறு எதுவும் செய்ய இயலாதவர்களுக்கு அஞ்ச வேண்டாம். நீங்கள் யாருக்கு அஞ்ச வேண்டும் என நான் உங்களுக்கு எடுத்து காட்டுகின்றேன். கொன்றபின் நரகத்தில் தள்ள அதிகாரம் உள்ளவருக்கே அஞ்சுங்கள், ஆம் அவருக்கே அஞ்சுங்கள் என நான் உங்களுக்கு சொல்லுகின்றேன். நாங்கள் ஆண்டவருக்கு அஞ்சுவதை தவிர வேறு எவருக்கும் அஞ்ச வேண்டிய அவசியமில்லை. அதைத்தான் புனித அந்தியோக்கு இஞ்ஞாசியார் தன்னுடைய வாழ்க்கையின் மூலமாக எங்களுக்கு எடுத்துச் சொல்லுகின்றார். எங்களை பாதுகாப்பவர், பராமரிப்பவர், எங்களோடு வாழ்பவர், எங்களை வழிநடத்தி செல்பவர், எங்களுக்கு வாழ்வை கொடுத்தவர் எல்லாம் வல்ல தந்தையாகிய இறைவன். ஆம், அவருக்கே நாங்கள் அஞ்ச வேண்டும். இன்றைய இந்த காலகட்டத்திலே தேவ பயம் என்ற ஒன்று இல்லாமல் போகின்றது. ஆண்டவருக்கு நாங்கள் அஞ்சுவதில்லை, ஆண்டவருக்கு பயப்படுவதில்லை. ஏன் இந்த நிலை என்று நாங்கள் பார்க்கின்ற பொழுது ஆண்டவருக்குரியவற்றை நாங்கள் கொடுப்பதில்லை, ஆண்டவருக்கு ஏற்ற வகையிலே நாங்கள் வாழ்வதில்லை, ஆண்டவருடைய வார்த்தைகளையும் கேட்பதில்லை, அவருடைய சொற்படி நாங்கள் வாழ்வதில்லை. நாங்கள் போன போக்கிலே நாங்கள் வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். அப்படி அல்ல, மாறாக இறைவன் எங்களுக்கு பாதுகாப்பாளராக இருக்கின்றார். இறைவன் எங்களுக்கு வழிகாட்டியாக இருக்கின்றார். ஆகவே அவருக்கு நாங்கள் அஞ்சுதற்குரியவர்களாக நாங்கள் மாற வேண்டும், வாழ வேண்டும். புனித இஞ்ஞாசியாருடைய வாழ்க்கையோடு எங்களுடைய வாழ்க்கையும் இணைத்து அவருடைய வழியிலே சென்று கிறிஸ்துவுக்கு சாட்சியம் பகர்வர்களாகவும் தேவ பயம் நிறைந்த உள்ளங்களாகவும் நாங்கள் வாழ இன்றைய நாளிலே நாங்கள் காலடி பதிப்போம். இறைவனோடு வாழும் உள்ளங்களாக, இறைவனுக்கு சாட்சி பகரும் உள்ளங்களாக, இறைவனை பின்பற்றும் உள்ளங்களாக நாங்கள் வாழ மாற இறைவனுக்கு கொடுக்க வேண்டியதை கொடுத்து இறைவன் விரும்புகிறவற்றோடு நாங்கள் ஆண்டவருடைய பாதையிலே செல்ல இந்த நாளுக்குள் காலடி பதிப்போம். அன்னை மரி மூலமாக இறைவனுடைய அன்பு பிள்ளைகளாக நாங்கள் வாழ ஒரு மாற்றம் பெறுவோம். உங்கள் அனைவருக்கும் தூய இஞ்ஞாசியார் அந்தியோக்கு அவருடைய திருவிழா நல் வாழ்த்துக்களை தெரிவித்து நிற்கின்றேன். எல்லாம் வல்ல இறைவன் தந்தை, மகன், தூய ஆவி உங்கள் அனைவரையும் நிறைவாக ஆசீர்வதிப்பாராக.